அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நண்பர்களே. நான் உங்கள் Ajaykumar Periyasamy. கோயம்புத்தூர்லேருந்து கார்த்திக்னு ஒருத்தர் ஒரு அழகான கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. சார், நம்முடைய திறமைகளை நாம் முழுவதுமாக பயன்படுத்த முடியாமல் போவதற்கு மிகப்பெரிய காரணம் என்ன? நம்மகிட்ட டேலண்ட் இருக்கு, ஆனால் அதை நம்ம ஏன் பயன்படுத்துறதுக்கு பயப்படுறோம், என்ன விஷயமா இருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. அதுக்கான பதில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு தொடர்ந்து கேளுங்க நம்மளே. அதாவது உங்களுடைய திறமைகளை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்த முடியாமல் போவதற்கான மிக மிக முக்கியமான காரணம் என்ன கேட்டீங்கன்னா, கதைகள், மற்றவர்கள் சொல்கின்ற கதைகள் அல்லது நீங்கள் உங்களது வாழ்க்கையில் நடந்ததாக நினைக்கின்ற கதைகள் இருக்குல்ல, இதெல்லாம் தான். நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ஆரம்பிக்கும் போதே ஒருத்தவங்க வந்து கதை சொல்லுவாங்க. ஐயோ இது வேண்டாம், இது இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, அவங்களுக்கு அப்படி நடந்துச்சு, எனக்கு இப்படி நடந்துச்சு, நான் அங்கே நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லிட்டு நிறைய கதைகளை வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேட்டிங்கனாவே உடனடியாக உங்களோட முயற்சி நீங்கள் கைவிட்டுறீங்க, உங்களுடைய திறமைகளை நீங்கள் பயன்படுத்த முடியாமல் அங்கே நின்று போயிடுறீங்க. அப்போது நீங்கள் மற்றவர்களுடைய கதைகளை கேட்காமல் உங்களுடைய திறமைகளை மண் நம்பி மட்டுமே நீங்கள் வேலை செய்தால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.